புற்றுநோயினுடைய பாதிப்பு நிறைய இருக்குது. இன்றைக்கு எங்கே பாருங்க, ஒரு தெருவை எடுத்துக்கிட்டால் அந்த தெருவில் யாருக்காவது ஒருவருக்கு புற்றுநோய் பாதிப்பு. அதற்கு காரணம் இன்றைய உணவு முறை மாற்றம், உணவு கலப்படங்கள், அதே போல் பூச்சிக்கொல்லி மருந்துகள் நிறைய பயன்படுத்துறது. அதற்கு பிறகு பரம்பரையாக வர்றது, பிற காரணங்களை கொண்டு புற்றுநோய் பாதிப்பு அதிகமாக இருக்குது. இதை வராமல் தடுக்கணும் அல்லது புற்றுநோய் பாதிப்பு இருந்தால் அதற்கு ஏதாவது டிப்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டால், துளசி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். துளசி, கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, சீந்தில், இது எல்லாருமே தெரிந்த மூலிகை தான். இந்த மூலிகையை நீங்கள் வாங்கி ஒரே அளவு எடுத்து, எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு எடுத்து தனித்தனியாக அரைச்சி சாறு எடுக்கணும். அல்லது ஒன்றா போட்டு அரைச்சி சாறு எடுத்து தினசரி ஒரு அறுபது மில்லி சாறு காலையில் வெறும் வயிற்றுல, அதே போல் மாலை ஒரு வேளை தேன் கலந்து நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். புற்றுநோய் பாதிப்பு இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். புற்றுநோய் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த துளசி, கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, அதே போல் சீந்தில் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தலாம். சூரணமாகவும் பயன்படுத்தலாம். சாறு எடுத்து தேன் கலந்தும் நம்ம பயன்படுத்தலாம். இதோட மருத்துவர் ஆலோசனை இங்கே பின்பற்றினா அந்த புற்றுநோய் பாதிப்பை படிப்படியாக நம்ம குறைச்சி அதை முழுமையாக குணப்படுத்த முடியும்.